Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் June 18. நியாயப்பிரமாணம் நமக்குள் நிறைவேறிட வேண்டும். இயேசு போதிக்கையில் நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதன் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மத்தேயு 5:17-18 வசனங்கள். இன்று அநேகர் புதிய உடன்படிக்கையின் கிருபைக்கு கீழ் நாம் இருக்கிறபடியால் இனியும் பிரமாணங்களை கைக்கொள்ள வேண்டியதில்லை என்று எண்ணுகிறார்கள். இது போன்றவர்களுக்காகவே இயேசு நியாயப்பிரமாணத்தை அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என கூறினார். இவ்வாறு புதிய ஏற்பாட்டின் கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டுவார்கள் என யூதா தன்னுடைய நிருபத்தில் முன்கூட்டியே எச்சரித்தார். யூதா 4வது வசனம். ஆங்கில வேதாகமத்தில் காம விகாரத்திற்கு ஏதுவாய் என்ற வார்த்தை பாவம் செய்வதற்கு லைசன்ஸாக புரட்டுவார்கள் என்றே கூறப்பட்டுள்ளது. தேவனுடைய பிரமாணங்களை மிக எளிதாய் எடுத்துக்கொள்ளும்படி கிருபை உதவி செய்கிறது என்றே இவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். இவ்வாறு ஓர் தரம் குறைந்த வாழ்க்கைக்காக தேவ கிருபை தரப்படவே இல்லை. புதிய ஏற்பாட்டில் ஒருவன் பெற்றுக்கொள்ளும் தேவ கிருபை அவனை பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கும் என்றே ரோமர் 6:14 கூறுகிறது. அதாவது நாம் பிரமாணங்களை கை கொள்ளும்படியே இக்கிருபை உதவி செய்கிறது. பழைய உடன்படிக்கையில் தன் சொந்த பலனால் கைக்கொள்ள முயற்சித்து தோற்றுப்போன ஒருவன் புதிய உடன்படிக்கையின் கீழ் பரிசுத்தாவியின் பலனாகிய கிருபையை பெற்று தான் முன்பு தோற்றுப்போன பிரமாணங்களையெல்லாம் ஜெயமாய் கை கொண்டிட முடியும். இவ்விதமாகவே நாம் நியாயப்பிரமாணத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். எப்படியெனில், கிருபையின் மூலமாய் பிரமாணங்களை என் இருதயத்திலேயே கீழ்ப்படுகிறபடியால் வெளியரங்கமான பிரமாணத்திற்கு நான் கட்டுப்பட அவசியமில்லாமல் விடுதலை பெற்றிருக்கிறேன். இதை தெளிவுபடுத்தியே நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என இயேசு கூறினார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக என்ற வெளியரங்கமான கற்பனையை இயேசு நிறைவேற்றாமல் இப்பிரமாணங்களை தனக்குள் தன் சிந்தை வாழ்க்கையில் நிறைவேற்றினார்.
ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இயேசுவின் கிருபையை விருதாவாய் பெற்று பாவம் செய்யும் இந்நாட்களில் நாங்கள் கிருபை பெற்று இருதயத்திற்குள் பரிசுத்தமாய் வாழ தயை செய்தருளும். ஆமேன்.